five band ரேடியோன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும், அமைப்பாக இருக்கும். இந்த பாருங்க, ஒரு அழகான ஆண்டனா ஏரியல், நீங்கள் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ஒரு நல்ல ப்ராடக்ட் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும் திறந்தோறு போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நேர்களே, ரொம்ப நாளாச்சு எஃப்எம் டாபிக் பேசி. நிறைய நண்பர்கள் நம்மிடம் நல்ல குவாலிட்டியான ஒரு எஃப்எம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எவ்வளோ தூரம் நம்ம குவாலிட்டியான எஃப்எம் பிளேயர் கொடுத்தாலும் சரி, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க, அந்த இடத்துக்கும் எஃப்எம் ஸ்டேஷனுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் அதை கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் எஃப்எம் நல்லா ரிசீவ் பண்ண நினச்சிங்கன்னா ஒரு டைபிள் வாங்கிக்கிங்க. அந்த dipole two feet four feet availability இருக்குது. அதோட கேபிளும் ஆட் பண்ணி நல்லாயிருக்கும். ஸோ இந்த கம்பெனி பாருங்க நண்பர்களே, கோலன்கிற கம்பெனி பாருங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. நிறைய பேருக்கு நாம வந்து கொடுத்துருக்குறோம். எல்லாருமே இதை வந்து நல்ல ரிசல்ட் தான் சொல்லியிருக்காங்க. யாருமே பிடிக்கல, நல்லா இல்லை அப்படின்னு யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கலர் கூட பாருங்க, உங்களுக்கு சந்தன கலர், உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு அழகான ஒரு ஏரியல் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இது போர்ட்டபுளாக கேரி பண்ணிக்கலாம். இதுக்குள்ள ஒரு two thousand two hundred M A H three point seven volt rechargeable. இதை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோனுடைய அடாப்டர் இருக்கு இல்லையா, அந்த அடாப்டரில் இருக்கக்கூடிய மைக்ரோ யூஎஸ்பி அந்த கேபிள் மூலமாக நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, இது ஃபைவ் பேண்ட் ஃபைவ் பேண்ட் ரேடியோன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும், அமைப்பாக இருக்கும். இந்த பாருங்க, ஒரு அழகான ஆண்டனா ஏரியல், நீங்கள் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, இதில் நீங்கள் பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், ப்ளூடூத் போட்டுக்கலாம், மெமரி கார்டு போட்டுக்கலாம். ஸோ எல்லாமே அஸ் யூஷுவல் உங்களுக்கு தேவையான எல்லா ஃபங்க்ஷனுமே இருக்குது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப அமைப்பாக இருக்குது. இதனுடைய குவாலிட்டி பாருங்க. நிறைய பேர் நம்ம வந்து நிறைய கஸ்டமருக்கு நம்ம செல் அவுட் பண்ணியிருக்கோம். ஆனால் எல்லாருமே என்னன்னா, ஆனால் நான் முன்னாடி இதெல்லாம் வச்சிருந்தேன், ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெட்டராக இருக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம அதனால நம்ம இந்த செட்டை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய ஃபீட்பேக், நம்ம கருத்தும் எண்ட் யூஸரோட கருத்தும் ஒத்து போகிற மாதிரி இருந்தால் நம்ம அந்த மெட்டீரியலை கண்டினியூஸாக எப்போதுமே ஸ்டாக்கில் இருக்கிற மாதிரியே மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ அதுதான் customer point of view. So நண்பர்களே, இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், எல்லா விதத்திலும் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ். இதை நீங்களும் வாங்கி பயன்பெறலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உங்களுக்கு யாருக்கு வேணாலும் இதை வாங்கி நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப தரமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் அது வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அவைல் பண்ணிக்கிங்க. நாம் தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, லேண்ட்லைனுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். ஸோ நண்பர்களே, நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.